ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தங்கச்சி மேரேஜுக்கு முந்தின நாள் மருதாணி ஃபங்க்ஷன் அன்னைக்கு எடுத்தது தான். மருதாணி ஃபுல்லாக ஒடிச்சிட்டு வந்து அதை ஒரு பக்கம் உருவி அரைச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாய் தலகாணி கொடுத்து விடுவோம் இல்லையா, அந்த பாயை சும்மா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெட்டி வேர், வெந்தயம், பூடாங்கிழங்கு எல்லாத்தையுமே ஊற வச்சு நல்லா அரைச்சி அந்த பாய் ஃபுல்லாக தடவி வெயிலில் காய வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அது அப்படியே அது ஒரு வாசனையாக இருக்கும். அது தடவும் போதே நான், எங்கள் அக்கா, எங்கள் மச்சி எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கேலி பண்ணிக்கிட்டு அப்படியே பழைய நினைவுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அப்படியே போயிட்டு இருந்துச்சா. லஞ்ச் பார்த்திங்கன்னா மீன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒயிட் ரைஸ் வச்சு மீன் குழம்பு பண்ணிவிட்டு மீனுமே பொரிச்சுக்கிட்டாச்சு. இந்த ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ மருதாணி அரைச்சி பொண்ணு வீட்டு சைட்லேருந்து தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு மாப்பிள்ளையை உட்கார வச்சு கையில் வெத்தலை வச்சுட்டு பொண்ணு வீட்டு சைட்லேருந்து போனவங்க எல்லாமே வரிசையாக அவங்க கையில் மருதாணி வச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் போ மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து வந்து பொண்ணு வீ பொண்ணுக்குமே அதே மாதிரி பண்ணிட்டு போவாங்க. அந்த ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.